நிறைய பேர் வந்து திருப்பதிக்கு போறதை விட திருவண்ணாமலைக்கு நிறைய கூட்டம் போகுது. எல்லாருமே வந்து பணத்தை நோக்கி ஓடின காலத்தை தவிர்த்து இன்னைக்கு எல்லாருமே நிம்மதியை தேடி போறாங்க.
பஞ்சபூதம் சொல்றேன், நிலம், நீர், காற்று, நெருப்பு, ஆகாயம். நில தத்துவம், நீர் தத்துவம் அப்படின்னு சொல்றேன் இல்லையா? ஆகாய தத்துவம் தான் சிவபெருமான். இப்போ நம்ம வீடியோ கீழே ஆட்டிடியூடா ஒருத்தர் கமெண்ட் எழுதுறாருன்னா அவர் ஃபியூச்சர்ல திருவண்ணாமலை போக போறாருன்னு அர்த்தம். அவ்வளவுதான் விஷயம். ஏன்னா என்ன மாதிரி திமிரு பிடிச்ச ஆட்டிடியூடானாலாம் நீங்க பார்த்துருக்க முடியாது. கடனால் கல்யாணம், கல்யாணத்தால் கடன், டிவோர்ஸ் பிரச்சனை, குழந்தையின்மை பிரச்சனை, இதெல்லாம் மாட்டின ஒருத்தனுடைய மனநிலை எப்படி இருக்கும்னு நினைக்கிறீங்க? சதஞ்சு போயிருக்கும். இப்போ நீங்க கிரிவலத்தை அப்படியே நிப்பாட்டி ஒரு கூட்டத்துக்கிட்ட நீங்க கேட்டீங்கன்னு வையேன், அந்த கூட்டம் எல்லாமே என்ன திரும்ப ஸ்டேட்மெண்ட் கொடுக்கும்? எனக்கு வாழ்க்கையில எதுவுமே நடக்கலனாலும் பரவாயில்ல, என் அப்பன் சிவபெருமானுக்கு நான் வந்து சுத்துவேன் அப்படின்ற ஒரு மனநிலை இருக்கிறவன் தான் ரெகுலராக போவான்.
Temple Xpress நேயர்களுக்கு வணக்கம். நம்ம கூட இன்னைக்கு PMK ஜோதிடர் சம்பத் சுப்பிரமணி சார் இருக்காங்க. அவங்க கிட்ட இன்னைக்கு நிறைய விஷயங்கள் கேட்டு தெரிஞ்சுக்க போறோம். சார் வந்தாலே நிறைய விஷயங்கள் விளக்கமா சொல்லுவாங்க. இன்னைக்கு அண்ணாமலையார் பத்தி நிறைய விஷயங்கள் கேட்டு தெரிஞ்சுக்க போறோம். வணக்கம் சார்.
வணக்கம் மேடம், நல்லா இருக்கேன்.
சார், இன்னைக்கு இருக்கிற காலகட்டத்துல நிறைய பேர் வந்து திருப்பதிக்கு போறதை விட திருவண்ணாமலைக்கு நிறைய கூட்டம் போகுது. எல்லாருமே வந்து பணத்தை நோக்கி ஓடின காலத்தை தவிர்த்து இன்னைக்கு எல்லாருமே நிம்மதியை தேடி போறாங்க. நீங்க திருவண்ணாமலைக்கு போயிருக்கீங்களா? அங்க உள்ள அனுபவம் பத்தி சொல்ல முடியும்?
2008 நான் வந்து படிச்சுட்டு ஸ்கூல் படிக்கும்போது எங்கள் அப்பா என்னை கூப்பிட்டு போகிறார். முதல் வாட்டி திருவண்ணாமலைக்கு அப்போ தான் நான் கால் எடுத்து வைக்கிறேன். நான் போய் கிரிவலம் வரேன். அதன் பிறகு 2 வருஷம் எங்கள் அப்பா என்னை கூப்பிட்டு போல. 2010லேருந்து தனியாக போக ஆரம்பித்தேன். காலேஜ் படிக்கிற டைமில் காலேஜ் முடியும், நாளைக்கு செமஸ்டர் எக்ஸாம் இருக்கும், இன்றைக்கி நான் கிளம்பி போவேன். காலேஜ் எனக்கு வண்டலூர், நேராக பெருங்குளத்தூரில் பஸ் ஏறுவேன். நான் தனியாக போவேன், கிரிவலம் வருவேன், தனியாக ஏறி வந்துடுவேன். அதாவது அந்த 5 ரூபா சொல்கிறோம் இல்லையா, இந்த எக்ஸ்ட்ரா டிக்கெட்டுக்கு, அதுக்கு என்கிட்ட காசு இருக்காது. 55 ரூபா 55 ரூபா 110 ரூபா வச்சுருப்பேன். 55 ரூபா கொடுத்து டிக்கெட் எடுத்துகிட்டு அந்த டிரைவர் அண்ணா கிட்ட சொல்லிட்டு பேனட் மேலே உட்காந்துப்பேன். கீர் போடுறாங்க இல்லையா, அந்த பேனட் மேலே. இப்போ தான் வண்டிகள் தான் நிறைய அட்வான்ஸ் மாடலாக வந்துருச்சு. நான் சொல்லும் பொழுதுலாம் இந்த ராடு கீர் வரும், லைலாண்ட் பஸ்ஸில் பெரிய கீர் பாக்ஸ் இருக்கும், அது மேலே உட்காந்துப்பேன். ரிட்டன் வரும்போது அது மேலே உட்காந்துப்பேன். இந்த மாதிரி கிட்டத்தட்ட 2010, 11, 12, 13, 14 ஆகிய 5 வருடங்கள் தொடர்ந்து திருவண்ணாமலைக்கு போயிருந்தேன். தனியாக போவேன், நான் மாட்டும் போவேன், நான் மாட்டும் கிரிவலம் வரேன். ஒரு நாள் என்ன ஆயிடுச்சுன்னா, அந்த திருவண்ணாமலை கிரிவலம் போகும்போது அந்த கேலண்டர்லாம் பார்த்தீங்கன்னா இன்று முதல் நாளை பகல் வரையும் போட்டிருப்பாங்க. அந்த டைம் எப்போ ஆரம்பிச்சு எப்போ முடியுதுன்னு. நான் தப்பாக புரிஞ்சுக்கிட்டு முன்னாலே போயிட்டேன். போனால் திருவண்ணாமலையில் யாருமே இல்லை, இருட்டு.
தனியாக வந்தேன். நான் அடிக்கடிக்கு சொல்லுவேன், இறைவனை சரணாகதியா நம்புங்க, அவங்க வாழ்க்கை நிச்சயமா மாறும். ஏன் சொல்றேன்னா, என்னுடைய வாழ்க்கையில நடந்த ஒவ்வொரு சம்பவமும் நான் உணர்ந்து சொல்றேன், உணர்ந்த ஒரு விஷயத்தை தான் பேசுறேன். அப்படி வந்தேன். 2014-15க்கு அப்புறம் பயங்கரமா அந்த இறைவனுடைய அனுகிரகத்தால் என் வாழ்க்கையில நிறைய மாற்றங்கள் நடந்தது. இப்போ அதிகமான ஒரு பயணம் இதெல்லாம் இருக்கிறதுனால என்னால் அந்த மாதிரி பழைய மாதிரி போக முடியல. ஆனால் இப்போ என்ன பண்ணுறேன்னா, மாதம் மாதம் இருந்த இடத்துல 2000 பேரை கூப்பிட்டு கிரிவலம் பண்ணுறேன். எங்கள் ஊரில் ஒரு மலையில். ஒரு காலத்தில் நான் திருவண்ணாமலையில் போய் சுற்றிட்டு இருந்தேன். 110 ரூபா காசை வச்சு 5 ரூபா எக்ஸ்ட்ரா இல்லாமல் போய் திருவண்ணாமலை சுற்றிட்டு இருந்த என்னையே தனி நாடு, உனக்கும் தனி நாடு, உனக்கும் தனி மக்கள், போடா ராஜான்னு நினச்சி விட்டு இன்னைக்கு 2000 பேரை கூப்பிட்டு ஒரு மாதந்தோறும் பௌர்ணமிக்கு நாங்கள் ஒரு கிரிவலம் பண்ணுறோம். மாதந்தோறும் பௌர்ணமி அன்றைக்கு கிரிவல கூட்டம் சென்னையில் சித்தாலப்பாக்கம் பக்கத்தில் அரசன் கையில் நடக்குது. எப்பவுமே நான் பண்ணுற சொல்ல மாட்டேன், அதை இயற்கை பண்ணது, நம்ம ஒரு விருந்தாளியே கலந்துக்கிறோம். அதனால என்ன சொல்றேன்னா, இன்னைக்கு திருவண்ணாமலையில இவ்வளோ கூட்டம் மக்கள் என்று என் நண்பர் ஒருத்தர் வாரம் வாரம் 2 நாள் போறாரு கிரிவலம். இன்னைக்கும் சொல்ல முடியாது, இப்போ ஃபோன் வச்சா கூட கிரிவலத்தில் இருக்கலாம். வாரத்துல கம்பல்சரி ஒரு நாள் போயிடுறாரு, மாசத்துல 4 நாள் போறாரு. சில நேரங்கள்ல திடீர்னு ஒரு 2-3 நாள் எக்ஸ்ட்ரா கூட போயிடுவார், கிரிவலம் போயிடுறாரு.
சொல்லும்போது இப்போ உங்க நண்பர் வந்து இப்போ வாரத்துக்கு 2 வாட்டி போறாரு அப்படி சொல்றீங்க. நீங்களுமே வந்துட்டு காலேஜ் படிக்கும்போது செமஸ்டர் எக்ஸாமுக்கு முந்தின நாள் போறேன். ஸோ அந்த அளவுக்கு உங்களை அந்த சிவன் வந்து ஈர்க்கிறதுக்கான காரணம் என்ன? எத்தனையோ சிவன் கோயில் இருந்தாலும் திருவண்ணாமலை ஸ்பெஷலா போறதுக்கான ரீசன்?
மேடம் நான் ஒன்று சொல்லட்டுங்களா, உங்களுக்கு பக்திலாம் எப்போ வரும் தெரியுமா? எப்போ வரும்னா நல்லா இருக்கும்போது வராது. நல்லா இருக்கும்போது திமிரான பேச்சு வரும். இப்போ நம்ம வீடியோ கீழே ஆட்டிடியூடாக ஒருத்தர் கமெண்ட் எழுதுறாருன்னா அவர் ஃபியூச்சரில் திருவண்ணாமலை போக போறாருன்னு அர்த்தம். அவ்வளோதான் விஷயம். ஏன்னா என்ன மாதிரி திமிரு பிடிச்ச ஆட்டிடியூடானாலாம் நீங்கள் பார்த்துருக்க முடியாது. ஸ்கூலில் அப்போல்லாம் ஃபோன் கிடையாது. அப்போல்லாம் எதனா நம்ம தப்பு பண்ணால் நம்ம அப்பா அம்மா கிட்ட சொல்ல சொல்லி பக்கத்து ஸ்டூடெண்ட்டு கிட்ட சொல்லி அனுப்புவாங்க. அந்த மாதிரி என்னுடைய நண்பர்கிட்ட சொன்னாங்க, சம்பத் வந்து ஸ்கூலில் ரொம்ப ஒஸ்ட்டாக இருக்காரு, நீங்கள் போய் அவங்க அப்பா கிட்ட நான் வர சொன்ன சொல்லி நீ ஸ்கூல் டீச்சர் தான் ஹெச்எம் சொல்லி அனுப்பிச்சாங்க. அவரே பிடிச்சி நான் என்ன பண்ணேன், சொல்ல விடாத அளவுக்கு லாக் பண்ணுவோம் அப்போவே, புரியுதுங்களா? அந்த மாதிரி ஆட்டிடியூடாக இருந்த என்ன இந்த அளவுக்கு என்னை மாற்றியது அந்த இறை சக்தி தான். அதுதான் நான் சொல்கிறேன், நிறைய பேர் ஜாதகம் பார்க்கும்போது சொல்லுவாங்க, என் பையன் அடங்கவே மாட்டுறான் சார், ரொம்ப ஒஸ்ட்டாக இருப்பான். இதே பையன் இன்னும் 10 வருஷம் கழிச்சு உங்களுக்கு அவன் அறிவுரை சொல்கிற மாதிரி நீங்கள் நடந்துப்பீங்க. அந்த கிரகங்கள் மாறும்போது தலையெழுத்தே மாறும்.
காலையில் இருந்துப்பாரு, பர்ஃபெக்டாக போவார் வேலைக்கு, சூப்பராக குடும்பத்தை பார்த்துப்பாரு. திடீர்னு ராகு தசை வரும், மாயையில் போய் சிக்குவார், ஒரு இல்லீகல் அஃபைர் வரும், மொத்தத்தையும் இழந்துருவார். டக்குன்னு ட்ரிங்க்குக்கு போவார், டக்குன்னு சூதாட்டத்துக்கு போவார், லைஃபே தொலைச்சிருவார். ஒருத்தர் ராகு தசையில் ட்ரிங்க் அடிச்சிருப்பாரு, அஃபைர்ல இருந்திருப்பாரு, தப்பான வாழ்க்கையை வாழ்ந்திருப்பாரு. அப்படியே குரு தசை வரும்பொழுது அப்படியே பக்தி ஞானம் முக்தின்னு போயிருப்பார். இந்த ரெண்டு எக்ஸ்ட்ரீம் நிலையிலையும் நம்ம பார்க்க முடியும். இது எல்லாமே இயற்கை முடிவு செய்வது. இப்போ நீங்க கேட்கிற கேள்வி என்ன அப்படின்னா, திருவண்ணாமலை மக்கள் படையெடுக்க காரணம்னா மக்களுக்கு பிரச்சனை ஜாஸ்தி ஆயிடுச்சு, பிரச்சனை அதிகமாகுது நாளுக்கு நாள். இப்போ ஒன்றும் இல்லை, பிரம்மேந்திரர் அப்படின்னு ஒருத்தர் இருக்கிறார். அவருடைய நூலை கண்டிப்பா தயவு செய்து இந்த வீடியோ பார்க்குறவங்க முடிஞ்சா வாங்கி படிங்க. பிரம்மேந்திரர் அவர் சொல்றாரு, ஜோதிடர்கள், அப்படியே ஜோதிடர்னா ஜோதிடம் சொல்லாம அவர் சொல்ல ஒரு விஷயம் என்னன்னா, ஜோதிடர்களே இந்த கலிகாலத்துல அடிச்சுப்பாங்க. அவர் சொன்னது நடந்துதானே இருக்கு இன்னைக்கு. என் கருத்து தான் பெருசு, என் கருத்து தான் பெருசுன்னு எவ்வளோ பேர் பேசிட்டு இருக்காங்களே. இதுக்கு நாளுக்கு நாள் முத்தும் சொல்றார். அனைத்து நல்ல விஷயங்களும் ஒரு காலகட்டத்தில் போராக மாறுன்ற. நான் திருவண்ணாமலை போனேன். எதுக்காக போனேன்னா, என் வாழ்க்கையில் ஏற்பட்ட பல 2010 15 வருஷத்துக்கு முன்னாடியே எந்த அளவுக்கு அடி வாங்கியிருக்கிறேன் பாருங்க, அந்த அளவுக்கு அடி. அப்போ அங்கே போய் ஒரு மன ஆறுதல் நம்மளுக்கு, எதனா ஒரு வாழ்க்கையில் நம்மளுக்கு மாறிட்டாதா? இப்போ நான் அடிக்கடிக்கு நான் வீடியோவில் சொல்லுவேன், எங்காவது ஒரு குக்கிராமத்தில் வசிக்கிறவங்களுடைய வாழ்க்கை ஒரு நாள் மாறணும். ஏன்னா அதே மாற்றத்தை எதிர்பார்த்து வாழ்ந்தவன் அந்த வழி எனக்கு தெரியும், அந்த வழி எனக்கு தெரியும். என்னைக்குனா நம்ம வாழ்க்கை மாறிடாதா, என்னைக்குனா ஒரு நாள் அந்த 110 ரூபா வச்சுட்டு கிரிவலம் வரும் இல்லையா, போகும்போது 55 ரூபா செலவு பண்ணிடுவேன். இறங்கி நடந்து போவேன், ஷேர் ஆட்டோக்கு காசு இருக்காது, அந்த கோபுரம் வரைக்கும் நடந்து போவேன். அப்போ பிரிட்ஜு கீழே வண்டி நிப்பாட்டிடுவாங்க 2 கிலோமீட்டருக்கு முன்னாடியே. வாட்டர் பாக்கெட் வாங்க கூட காசு இருக்காது. அவ்வளோ நெருக்கத்திலையும், ஏன்னா காலேஜ் படிக்கும்போது நம்மளுக்கு செலவு காசு இருக்காது, ரொம்ப பெருசாக வேலை செய்ய மாட்டேன் இல்லையா. அந்த காசை இப்போ என்ன காலைல போகும்போது காலேஜ் பஸ்ஸில் போகிறோம். ஸோ அப்போவே நான் வந்து எந்த அளவுக்கு நான் இறைவனை நம்பியிருந்தா அந்த இடத்துல நான் வந்து சில பேர்லாம் இவ்வளோ கஷ்டத்தை கொடுக்குற நான் ஏன் வரணுன்னுவாங்க. ஆனால் நான் எப்படி 110 ரூபா கட்சா போதும், எக்ஸ்ட்ரா 5 ரூபா கூட வேணாம், அந்த 110 ரூபா இருந்தால் போதுன்ற ஒரு மனநிலையில நான் உன்னை வந்து பார்த்தேன், நீ என் வாழ்க்கையை மாற்றணும். அதை தான் சொல்கிறேன், சரணாகதியா நம்பு இறைவனை அப்படின்னு சொல்கிறேன். இப்போ திருவண்ணாமலை போகக்கூடிய அனைவருக்குமே ஒரு விஷயத்த, முக்கியமான விஷயத்த சொல்லிக்கிறேன். நிறைய பேர் வரீங்க, ஆன்மீகம் தழைத்து போது ரொம்ப சந்தோஷம், அதை பற்றி நான் வந்து கவலை சொல்லலை. இப்போ ஒரு விஷயத்த மட்டும் நான் கேட்குறேன், இதுக்கு மட்டும் ஒரு பதில் மட்டும். இப்போ கோவில்ல பெரிய மணி இருக்குல்ல, அது ஏன் அடிக்கிறாங்கன்னு யார்கிட்ட நீ கேட்டு பாருங்களேன். காலையில ஒரு ஊர் சைடு கிராமங்கள்லாம் போனீங்கன்னா பெரிய கோவில் மணியை அடிப்பார்கள் காலையில பூஜை நடக்கும்போது. ஏன் அப்படின்ற ஒரு கேள்வி நீங்க கேளுங்க.
ஏன் சின்ன மணி அடிக்கலாம்ல? சாமிக்கு தானே பூஜை, சாமிக்கு அது கேட்டா போதும்ல, அப்ப ஏன் சின்ன மணி அடிக்கலாம்ல? ஏன் நீ இவ்வளோ பெரிய ஒரு 200-300 கிலோ உடைய ஒரு மணியை அவன் அடிச்சா ஊர்ல இருக்கிற மொத்த வீட்டுக்கும் கேட்கும். ஏன் ஏன்ற ஒரு கேள்வி எப்பொழுதுமே கேட்க கற்றுக்கொள்ள வேண்டும். அனைவருமே என்னுடைய ஃபாலோவர்ஸுக்கு நான் ஒரு விஷயத்த சொல்றேன், ஏன் என்ற கேள்வியை அனைவருமே கற்றுக்கொள்ள வேண்டும். அந்த ஒரு ஊர்ல ஒரு கிராமத்துல நிச்சயமாக அனைவராலுமே கோயிலுக்கு வர முடியாது. கை கால் உடைந்தவர்கள் இருப்பார்கள், கை கால் விழுந்து போனவங்க இருப்பாங்க, நோயால் பாதிக்கப்பட்டவர்கள் இருப்பாங்க, புரியுதுங்களா? படுத்த படுகையில உடம்பு முடியாதவங்க இருப்பாங்க. இவர்கள் அனைவருக்குமே இந்த டைம்ல பூஜை நடக்குதுன்னு தெரிஞ்சு அவர்கள் இருந்த இடத்திலே சிவன் எந்த திசையை நோக்கி இருக்கிறாரோ அந்த திசையை நோக்கி வணங்க வேண்டும் என்பது தாத்பரியம். புரியுதுங்களா? அதுதான் தாத்பரியம். இப்போ நான் என்ன சொல்றேன்னா, திருவண்ணாமலைக்கு போறவங்களை பத்தி நீங்க கேட்டீங்க, நான் போகணும்னு நினைச்சு போக முடியாத இருக்கிறவங்களை பத்தி பேசுறேன். நீங்க உங்க சப்ஜெக்ட்டுக்கு வர இன்னும் 2 நிமிஷம் பொறுத்து. இப்போ திருவண்ணாமலைக்கு சில பேரால போக முடியல, போகணும்னு நினைக்கிறீங்க, போக முடியல. சில பேர் வந்து வெறுத்துட்டீங்க, போய் என்னடா ஆக போகுது, இப்படியே ஆயிடுச்சு போச்சு, பொண்ணே லவ் மேரேஜ் பண்ணி போய் போச்சு, இறைவனே கை விட்டான், நகை வச்சேன் பேங்க்ல முழுவி போச்சு, போய் என்ன ஆக போகுது அப்படின்னு நீங்க என்ன நினைக்கிறவங்களுக்கு மட்டும் ஒரு விஷயத்த சொல்றேன். இந்த இயற்கை எப்பொழுதுமே ஒரு மனிதனுக்கு கற்றுத்தரும் பாடம் இருக்குல்ல, அது நீங்க 1 கோடி ரூபாய் கொடுத்து கூட கத்துக்க முடியாது. இந்த இயற்கை கற்றுக் கொடுக்கக்கூடிய பாடத்தை எந்த ஒரு நூலகத்திலேயோ லைப்ரரியிலையோ புக்கிலையோ நீங்க படிச்சாலும் அனுபவத்தை கற்றுக்க முடியாது. இறைவன் உங்களுக்கு பின்னாடி நடத்தக்கூடிய அனைத்து விஷயங்களிலும் ஒரு மிகப்பெரிய காரணம் உண்டு என்பதை முதல்ல நீங்க நம்பணும். திருவண்ணாமலை போக முடியாதவர்கள் யாருமே முதல்ல நீங்க வருத்தப்பட வேண்டிய அவசியமே இல்லை. ஏன்னா ஏற்கனவே அங்க கூட்டம் அலமோதுது. அதுவும் ஆந்திரால இருந்து வாரம் வாரம் சனிக்கிழமை ஞாயிற்றுக்கிழமை பஸ்ஸுலலாம் வராங்க. ஓவரா கூட்ட நெரிசல் ஆகுது. அதனால நீங்க பௌர்ணமி அன்னைக்கு தான் கிரிவலம் போகணும் அப்படின்னு நீங்க நினைச்சீங்கன்னா திருக்கழுக்குன்றத்துல வேதகிரீஸ்வரர் மலையை சுத்தி வாங்க. அரசன்கடினில நீங்க வந்து கல்யாண பசுபதீஸ்வரர் மலையை சுத்தி வாங்க. இல்லைன்னா திருக்கச்சூர்ல கச்சபேஸ்வரரை சுத்தி வராங்க. இந்த மாதிரி நிறைய இடங்கள் இருக்கு. சென்னையில இருக்கவங்க பயன்படுத்திக்கிங்க. ஒண்ணு. ரெண்டாவது, அண்ணாமலையார் வந்து ஆகாய தத்துவத்தை உடையவர். இப்ப வர நீங்க கேட்ட கூட்டத்துக்கு ஆகாய தத்துவத்தை உடையவர். ஒரு ஒரு தெய்வங்களுக்கும் ஒரு தத்துவங்கள் உண்டு மேடம். பஞ்சபூதம் சொல்றேன், நிலம், நீர், காற்று, நெருப்பு, ஆகாயம். நில தத்துவம், நீர் தத்துவம் அப்படின்னு சொல்றேன் இல்லையா? ஆகாய தத்துவம் தான் சிவபெருமான். ஆகாய தத்துவம். இப்போ மயில் சொல்றோம் இல்லையா? மயில் வந்து பாருங்க, மழை வரத்துக்கு முன்னாடியே தன் தோகையை அது விரித்து கொள்ளும்.
அதுக்கு அந்த உணரக்கூடிய சக்தி ஜாஸ்தி. ஆகாயத்தில் நடக்கக்கூடிய ஒரு விஷயத்தை முன்னாடி ஒண்ணு, அதனாலதான் பஞ்சபட்சியில சொல்றாங்க. என்ன சொல்றாங்க? மயில் ஆகாய தத்துவம் உடையது. அப்ப மயிலை பஞ்சபட்சியாக கொண்ட ஒருவர் உணரக்கூடிய சக்தியை அதிகமாக கொண்ட நபராக இருப்பார். பஞ்சபட்சின்னு ஒரு சாஸ்திரம் இருக்கு, அதுல வந்து மயில் ஒன்று வரும். அந்த மயிலுடைய பஞ்சபட்சி சாஸ்திரத்துல மயில் யாருக்கு வந்து பஞ்சபட்சியாக பட்சியாக வருகிறதோ அவர் வந்து ஒரு விஷயத்தை பின்னால் நடப்பதை முன்னாலே உணர்ந்துருவார். அப்ப நான் என்ன சொல்றேன், இந்த ஆகாய தத்துவமுடைய ஒரு விஷயத்தை உணர்த்தக்கூடியவர் சிவபெருமான் ஒண்ணு. ரெண்டாவது, ஏன் அங்க கூட்டம் இவ்வளோ தூரம் அலமோதுன்னா, இன்னைக்கு இருக்கக்கூடிய கலிகாலத்தில் மக்கள் எங்க போய் பிரச்சனையில மாட்டுறாங்கன்னா ஆகாய தத்துவத்தில் அதிகமாக பிரச்சனையில் மாட்டிக்கொள்கிறார்கள். இதுதான் கான்செப்ட். சார், ஆகாய தத்துவத்துல எப்படி பிரச்சனையில மாட்டுறாங்கன்னு ஒரு கேள்வி. ஆகாய தத்துவம்னா என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா, கடன் பிரச்சனை, கல்யாண பிரச்சனை, கடனால் கல்யாணம், கல்யாணத்தால் கடன், டிவோர்ஸ் பிரச்சனை, குழந்தையின்மை பிரச்சனை, இதெல்லாம் மாட்டின ஒருத்தனுடைய மனநிலை எப்படி இருக்கும்னு நினைக்கிறீங்க? சதஞ்சி போயிருக்கும், சதஞ்சி போயிருக்கும். இப்போ நீங்க கிரிவலத்தை அப்படியே நிப்பாட்டி ஒரு கூட்டத்துக்கிட்ட நீங்க கேட்டீங்கன்னு வையேன், அந்த கூட்டம் எல்லாமே என்ன திரும்ப ஸ்டேட்மெண்ட் கொடுக்கும்? எனக்கு வாழ்க்கையில எதுவுமே நடக்கலனாலும் பரவாயில்ல, என் அப்பன் சிவபெருமானுக்கு நான் வந்து சுத்துவேயா அப்படின்ற ஒரு மனநிலை இருக்கிறவன் தான் ரெகுலரா போவான்.
விரக்தியில இருந்தாலும் கடவுளை விடாம.
விரக்தி அதிகமாவதுனால தான் கூட்டம் அதிகமாகுதுன்னு நான் சொல்றேன். ஒரு டைப் இப்படி இருக்கு, இன்னொரு டைப்பு விரக்தியாகி வீட்டில் உட்காந்துரும், கடவுளே கை விட்டுற ஒரு டைப். ஏ டீம் பி டீம்னு வச்சுக்கோங்க. விரக்தியின் உச்சத்தில் போகக்கூடிய ஒரு மனிதன் ஆகாய தத்துவத்தை அடைய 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 அந்த ஆகாய தத்துவத்தில் இருக்கக்கூடிய உண்மைகளை புரிந்து அவன் வெறுப்போடைய உச்சத்துக்கு போய் எனக்கு எதுவுமே நடக்கலனாலும் பரவாயில்ல, சோதிக்கிறாரா சிவன் சோதிக்கிட்டோன்று ஒரு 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 கேங்கு சுத்தம். ஒரு கேங்க்கு சோதனையை தாங்க முடியாத உட்காந்துரும். இப்போ சுத்துற கூட்டம் அதிகமாக இருக்குன்னு நீங்க நினைக்கிறீங்க. தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய மக்கள் தொகையில கணக்கெடுத்து பார்த்தீங்கன்னா சுத்துற கூட்டம் கம்மி, வீட்டில் இருக்கிற கூட்டம் அதிகம். இப்போ சொல்லுங்க, சுத்துற கூட்டம் அதிகமா வீட்டில் இருக்கிற கூட்டம் அதிகமா? வீட்டில் இருக்கிற கூட்டம் தான் அதிகம். நம்ம என்ன பண்றோம்னா, அந்த இடத்துல மக்கள் அதிகமாக சுத்துறதுனால கூட்டம் அதிகம் நம்ம நினைக்கிறோம். ஆனா ஓவராலா தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய மொத்த கணக்கெடுப்பு மக்கள் தொகையும் கணக்கெடுத்து அதுல திருவண்ணாமலை சுத்துற கூட்டம் அதிகமா வீட்டில் இருக்க கூட்டம் அதிகமான்னு கேட்டீங்கன்னா வீட்டில் இருக்க கூட்டம் தானே அதிகம். அதானே உண்மை, அதான் உண்மை. அப்போ நம்ம எந்த ஒரு விஷயத்தையுமே நுட்பமாக பார்க்கணும், நுணுக்கமாக பார்க்கணும், அகலமாக பார்க்கக்கூடாது, ஆழமா பார்க்கணும். யாரெல்லாம் ஆன்மீகத்தில் திருவண்ணாமலையை சுற்றி சரணாகதியாக, இறைவன் என்ன சொல்றாரு? உலகெல்லாம் உணர்ந்து ஓதற்கரியவன் இளவுலாவிய நீர்மலி மேவின் அழகில் ஜோதி என அம்பலத்தில் ஆடுவான் மலர் சிலம்படி வாழ்த்தி வணங்குவோம். நிச்சயமாக இந்த சிவபெருமான எப்படி வணங்கணும் தெரியுமா? காதலாகி கசிந்துருகி, எப்படி ஒரு மனிதன் அப்படியே கசிந்துருகி வணங்கணும்னு சொல்றான்.
நீங்கள் வந்து சும்மா நான் போய் திருவண்ணாமலையை சுத்துறன்றவங்களாம் சுத்த முடியாது மேடம். நீங்கள் வந்து நீங்கள் எத்தனை பேர் வேணாலும் கேட்டு பாருங்க. நான் வந்து ஆணவம் நான் போயிடுவேன், இந்த மாதம் திருவண்ணாமலைக்கு போயிடுவேன் அப்படின்லாம் சொல்லிட்டு யாராலையும் போகலாம் முடியாது. எல்லாராலையும் போக முடியாது. அவ்வளோ வசதிகள் இருக்கும், போக முடியாது. அவ்வளோ பணம் இருக்கும், போக முடியாது. அவனின்றி அணுகும் வசதி, அவன் அருளாலே அவன் தாழ் வணங்கி, அவனுடைய உத்தரவு இல்லாமல் அவன் எல்லையில காலை வைக்க முடியாது.
அவர் சரணாகதி அடைஞ்சாதான்
அப்போ ஆமா, அப்போ இறைவன் இவ்வளோ மக்களை கூப்பிட்டுருக்காருன்னா இவ்வளோ பேர் வாழ்க்கையை மாத்த போறாருன்னு அர்த்தம். அப்போ அவ்வளோ பேர் பிரச்சனையை தீர்ப்பதற்கு இந்த இயற்கை உதவுகிறது. இந்த இயற்கைக்கு நீங்க என்ன உதவுகிறீங்கன்னா நான் கேட்கிறேன்.